இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. மனோஜ் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறாங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. ரோகிணி வந்துட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க, என்னடா அங்கே பேச்சு, அங்கே தான் போய் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன், திரும்பவும் அங்கேயே போய் பேசிட்டு இருக்க, ஒழுங்காக இந்த பக்கம் வர வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மா என்னதான் இருந்தாலும் ரோகிணி பண்ணது தப்பாக இருந்தாலும் அவகிட்ட பேசாமல் இருக்க முடியலம்மா, நான் அவகிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் சொல்கிறத எதையுமே நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. மா அவளும் எனக்கு முக்கியம் தானே, ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு செமைய டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவகிட்ட போவாத அப்படின்றாங்க. உடனே அமைதியாக அங்கேருந்து தூரமாக போயிடுறாங்க. அது பார்த்தோன்னே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ரோகிணி வந்துட்டு தனியாக உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அம்மா வந்துட்டு நிறைய அட்வைஸ் பண்ணி ரோகிணி கிட்ட ரோகிணியை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதை நினச்சி இன்னும் ஃபீல் பண்ணுறாங்க. மா என்னால் சத்தியமாக இந்த மாதிரி கொடுமையான வாழ்க்கையில் என்னால் வாழவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நேராக மனோஜ் வந்துட்டு அவங்களோட அப்பா கிட்ட போகிறாங்க. அப்பா, நான் ரோகிணி கிட்ட பேசணும், அம்மாவை தயவு செஞ்சு அவளை மன்னிக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன சொன்னாலுமே விஜயா வந்து கேட்குற மாதிரியே இல்லை, ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நம்ம விஜயா கிட்ட போயிட்டு நேராக ரோகிணி பேசுகிறாங்க. ஆன்ட்டி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அதுக்காக என்னை நேரடியாக மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல, இது ஒரு முறை என்னை மன்னிச்சு விட்டுருங்க, நான் உங்கள் பையனோட நல்லதுக்காக தானே செஞ்சேன், நான் வேணும்னு பண்ணலையே, அவர் நல்லா இருக்கிறதுக்காக தானே இதெல்லாம் செஞ்சேன், என்னை மன்னிச்சிடுங்க ஆன்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஆயிரம் செய்ய, எப்பவுமே என் பையன் என்கிட்ட சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டான், ஆனால் அவனவே நீ மாற்றி இருக்கன்னா நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. விஜயா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது.